மெல்லலூர் நாடு பவுன் நினைவாக காஞ்சி காளை துட்டிப்புட்டன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் துட்டிப்புட்டன் வலம் வந்து கொண்டு

தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை நினைவாக வி மலம்பட்டி காஞ்சி காலை மிக துடிப்புடன் வளம் அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வமன ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சி அம்மன் உள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் கொண்டிருக்கின்றார்கள் தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற வளம் வந்து இருக்கின்றது அந்த காலையை எப்படியும் பிடித்தே தீர்வமன ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுண் ஆட்சியார் மண்ணிற்கு வெறுமை சேர்த்திட சிவகங்கை மாவட்ட வண்ட வாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான ஒற்றை காலையா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா கட்டுடன் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா என பொறுத்து இருந்து பார்ப்போம் சீட்டியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் எரிஞ்சு விட்டன காலங்கள் கடந்து விட்டன கடுமையான போட்டிகளை வெல்வது யார் வெல்ல போவது யார் இன்றைய வீரம் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் காலங்கள் கடந்து விட்டன இந்த கடுமையான போட்டிகளை வெல்வதியா வெல்ல போவதியா இன்றைய வீர ஆலய வரலாறு வரலாறு மதிக்க போவது மலம் மட்டிக்க பெருமை சேர்த்திடவா பண்ட வாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று வெறுத்திருந்து பார்ப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா சீட்டி அடியுங்க கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க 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 உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தி

அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருப்பத்தூர் வட்டம் மேலூர் பத்து நாடு வழக்கறிஞர் அஜித் அவரது காலை அந்த காலை நிறுத்த தெற்கு எம்எம்ஏ நண்பர்கள் உள்ள வந்திருக்கானே எம்எம்ஏ நண்பர்கள் உள்ள வந்திருக்கானே உடனே வந்துருங்க மாட்டினுடைய உரிமையாளர்களே மாட்டுப்பட்டி வீரர்களே காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்ற நிறைவடைத்து விட்டது சமயத்திலே ஆடு காலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி காலை துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வண்டவாசி விடையனாச்சி அம்மன்கள் வீரர்கள் துட்டிப்புட்டன் விளமந்து கொண்டு இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா இதற்கு அடுத்த சூற்று நிகழ்ச்சியாக வழக்கறிஞர் அஜிதா குர் அவரது காலை தெற்கு தெரு நண்பர்கள் அதற்கு அடுத்த சூற்று நிகழ்ச்சியாக திருவாதவூர் கேடி கருடன் காளை

சாலைக்கு பெருமை சேர்த்திடவா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து வாப்போ எங்க வாப்போ பெண்கள் குலவையிட்டால் காலை சிதறாலும் ஆண்கள் விசிலடித்தால் மாடுபுடி வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள் ஒரு சமயத்திலேயே ஆடு காலத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற சாலை சாமியை பதம் வைத்து பதத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வாவில் வெறி வைத்து வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஒருவர் சூடேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரவற்றி கண்கள் வலி சிதற கால்கள் தரை எதிர தொடுவோர் நெஞ்சம் ஐ மெய்க ஆடுவோர் காலையா காளையா ஏறலாம் மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க நடந்து முடிந்த சொற்றில் வண்டவாசி உடையநாசி மன்னர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பாக விளையாடிய வி மலம்பட்டி பவுன் நினைவாக காட்சி